சோலாப்பூர் டு குல்பர்கா போகக்கூடிய ரோட்டில் தான் போயிட்டுருக்குறோம். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி ஆகுது. அப்படியே போயிட்டே இருக்கலாம். முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு டீசல் அடிக்கணும். டீசல் வந்து டேங்க் ஃபுல் பண்ணணும். எவ்வளோக்கு அடிக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. போய் டீசல் அடிச்சுக்கிட்டு அப்படியே நம்ம போவோம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா கர்நாடகா பார்டருக்குள்ளே நுழைஞ்சு போயிட்டுருக்குறோம். வாங்க அப்படியே பயணத்தை தொடரலாம்.
ராய்ச்சூர் தாண்டி போய்கிட்டு இருக்கிறோம். நேராக மந்த்ரா எமிகானூர், எமிகானூர்லேருந்து கர்னூல், கர்னூல்லேருந்து அப்படியே கடப்பா அப்படி போகிற மாதிரி தான் போவோம். மந்த்ராலயா இந்த ஆர்சி போகணும். ஆர்சி தாண்டி மந்த்ராலயா கோயில், ராகவேந்திரா சாமி. எமிகானூர் நல்லா பெரிய ஊர் தான் போலாண்ணா. இந்த எமிகானூர் பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு வீல் ஓடிட்டு இருக்கக்குள்ள இந்த பக்கம் வந்தது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து. எப்படியும் வருஷம் ஆயிட்டுக்குன்னு நினைக்கிறேன். கர்னூல் எழுபத்தி ஒரு கிலோமீட்டர். குடிக்கிறதுக்கு தண்ணி சுத்தமாக காலியாயிடுச்சு. கர்னூல்ல இருந்து கடப்பா போகக்கூடிய ரோடு திரும்பியாச்சுங்க. இந்த டோல்கேட்டில் நிப்பாட்டி ஒரு கேன் தண்ணி வாங்கிக்கிட்டு குடிக்கிறதுக்கு மெயினாக தண்ணி வேணும். பட்னியாக கூட வந்துடலாம், தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. அதுதான் ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு எடுத்துகிட்டு போவோம். நைட்டு பதினோரு மணி ஆகுது. இங்கே கர்னூல் டோல்கேட்டில் நின்று தண்ணியெல்லாம் வாங்கிக்கிட்டு இதுதான் புறப்பட போகிறோம். புறப்படலாமா?
நம்ம முன்னாடி வச்ச வட்டம் மட்டும் கீழே இறங்கிருக்கு, தெரியுதுங்களா? வட்டம் இறங்கி அந்த எஸ்ஆர்எஃப் தார்பை மட்டும் மேலே முன்னாடி கட்டி வச்சது மட்டும் மேலே பறந்து போய் அப்படியே அந்த பக்கம் பேக் சைடில் சரிஞ்சிட்டு இருக்குது. அது என்ன ஆகி போச்சுன்னா டெம்பரேச்சர் அதிகமாகி இந்த ரேடியேட்டரில் இருந்த தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா லீக் ஆகிட்டு இருக்குது. லீக் ஆனதுனால தான் டெம்பரேச்சர் அதிகமாகி வண்டியுடைய பிக்கப் கம்மியாயிடுச்சு. அதான் வண்டியே போல இவ்வளோ பிக்கப் கம்மியாயிடுச்சு. இடிசி லைட் வந்து அப்போ தான் அப்போ தான் எரிய ஆரம்பிச்சிச்சு இடிசி லைட்டு. சரின்னு சொல்லிட்டு வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு ரேடியேட்ரு தண்ணி செக் பண்ணேன். தண்ணி வந்து கம்மியாக இருந்தது. கம்மியாக இருந்ததுன்னா ரொம்ப கம்மியாயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸில் மொண்டு மொண்டு ரேடியேட்டர் ஊற்றிட்டு அங்கேருந்து இப்போ கடப்பா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது கடப்பா. இப்போ விடிய காலையில் மூன்றரை மணி ஆயிடுச்சு. ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு டியூட்டி மாற்றி விட்டா சரியாக இருக்கும், நம்ம தூங்குறதுக்கும் சரியாக இருக்கும். சரி புறப்படுவோமா? காஃபி வாங்கியிருந்தேன். இந்த மிஷினில் போடுற காஃபி டேஸ்ட்டு நல்லா இருக்கு, ஆனால் பால் இருக்கான்றது தான் டவுட்டாக இருக்கு. சரி புறப்படுவோம். திருப்பதி வனப்பகுதியா அது? திருப்பதி கிட்ட வந்துட்டாங்க. திருப்பதி பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மூங்கில் ஃபாரஸ்ட்.
அப்படிதான் வனப்பகுதி.
ஆ இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா லைட்டாக வெளியே வந்துருச்சு. அதுக்கு தான் இப்போ ஒரு கயிறு வந்து இப்படி கிராஸ் கயிறு போட்டு கட்டியிருக்கிறோம். ஏற்கனவே ஒரு வட்டம் வச்சோம், அந்த வட்டம் சிலிப்பாகி முன்னாடி இறங்கிடுச்சு. இந்த தார் போய் பாருங்க, இப்படி போய் இப்படி மடங்கிட்டு வந்துட்டோம். எங்கள் ரேணி என்ன இது, நான் ஒரு திருப்பதி திருப்பதி வந்துட்டோம். ரேணிகுண்டான்னு நினைக்கிறேன். அது ரேணிகுண்டா ஆர்டிஓ, பழைய ஆர்டிஓ ஆஃபீஸ் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் தாண்டி திருத்தணி போகக்கூடிய ரோட்டில் திரும்புறது பக்கமாக நிற்கிறோம். இன்னும் லோடு இறக்கக்கூடிய பகுதி இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கு. இப்போ எங்க ரெட்டில்ஸ் பக்கமாக தானே போயின்னு ரெட்டில்ஸ் செங்குன்றம். இன்னும் ரெண்டரை கிலோமீட்டர் போய் லெஃப்ட் எடுக்கணும். Sengundram right, Madhavaram straight, Tiruvallur U turn. Load இறக்கக்கூடிய பகுதி லோடு இறக்கக்கூடிய பகுதிக்கு வந்தாச்சு. முன்னாடி போய் தான் இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் நூறு மீட்டர் ஆ உள்ளே போயிடலாம். மேப்பில் பார்த்ததுக்கு இந்த இடம்லாம் ஒன்றுமே காட்டல, அதில் வெறும் கரம்பாக தான் இருக்குது. இப்போ வந்து உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுது நிறைய பில்டிங்லாம் இருக்குதுன்னு. மாதாவரத்துக்கு முன்னாடியே நம்ம லோடு இறக்கக்கூடிய பாயிண்ட்டு ரைட்டில் நான் உள்ள. இது சின்ன தோப்பு சாலை. தெரியலையா? குஜராத் டு இங்கே மாதாவரம், சென்னை மாதாவரத்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விடுங்க. ஆனால் ஒரு சின்ன ஹாரன் பெல் ஐக்கான் நம்ம மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. ஓகே பாய். அடுத்த இங்கிருந்து அடுத்த ட்ராவலில் நம்ம சந்திப்போம். Okay bye.